சேலம் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட எடப்பாடி சட்டமன்ற தொகுதி வீரம்பாளையம் பகுதியில் நடைபெற்ற தேர்தல் செயல் வீரர்கள் கூட்டத்தில் கழக பொதுச் செயலாளர் edappadi k palaniswami உரையாற்றி வருகிறார். அந்த காட்சிகளை நேரலையில் பார்க்கலாம்.
பேரவைச் செயலாளர் திரு கதிரேசன் அவர்களே, பேரூர் கழக செயலாளர் பூலாம்பட்டி திரு ஜெயராமன் அவர்களே, கொங்கனாபுரம் பேரூர் கழக செயலாளர் சாமி என்ற பழனிசாமி அவர்களே, ஜலகண்டாபுரம் பேரூர் கழக செயலாளர் திரு சிவகுமார் அவர்களே, வனவாசி பேரூராட்சி மன்ற தலைவர் வனவாசி பேரூராட்சி செயலாளர் திரு ஞானசேகர் அவர்களே மற்றும் நங்கவள்ளி திரு சேகர் அவர்களே, நங்கவள்ளி சேர்மன் சகோதரி திருமதி பானுமதி பாலசுப்ரமணியம் அவர்களே, ஜலகண்டாபுரம் மாதையன் அவர்களே, முன்னாள் நகர கழக செயலாளர் மாவட்ட எம்ஜிஆர் மன்றத்துடைய இணைச் செயலாளர் சகோதரர் ராமன் அவர்களே, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய மாவட்ட கழக பொருளாளர் திரு தங்கமணி அவர்களே, துணை செயலாளர் பாலாஜி அவர்களே, துணை செயலாளர் அமுதா அவர்களே, எடப்பாடி நகர செயலாளர் திரு ஜீவா அவர்களே, எடப்பாடி ஒன்றிய செயலாளர் மெய்வேல் அவர்களே மற்றும் கொங்கனாபுரம் ஒன்றிய செயலாளர் ஆரோக்கிய ஐயா அவர்களே மற்றும் இந்த ஆலோசனை கூட்ட நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஒன்றிய நகர பேரூராட்சி சார்ந்த நிர்வாகிகளே, சார்பணி பொறுப்பாளர்களே, கிளைக்கழகத்துடைய செயலாளர்களே, வார்டு கழகத்தினுடைய செயலாளர்களே, ஊராட்சி மன்ற தலைவர்களே, ஒன்றிய கவுன்சிலர்களே, உள்ளாட்சி பிரதிநிதிகளே, முன்னாள் கூட்டுறவு சங்க நிர்வாகிகளே, கழக உடன்பிறப்புகளே, தேசிய முற்போக்கு கூட்டணியுடைய தொண்டர்களே, நிர்வாகிகளே மற்றும் கூட்டணியை அங்கம் வகிக்கின்ற கட்சியினுடைய நிர்வாகிகளே, தொண்டர்களே, பத்திரிகையாளர்களே, ஊடகங்களே, அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை முதலிலே உரித்தாக்கி, நான் உங்களை எல்லாம் தேர்தல் தேதி அறிவித்த உடனேயே, வேட்பாளரை அறிவித்தவுடன் நான் இங்கே நேரே வந்து ஆலோசனை கூட்ட நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ளலாம் என்று திட்டமிட்டிருந்தேன். ஆனால் தேர்தல் தேதி குறுகிய கால இருந்த காரணத்தினாலே வேட்பாளர் அறிவிக்கின்ற ஒரு சூழ்நிலை, இன்றைக்கு தமிழகம் முழுவதும் வேட்பாளரை ஆதரித்து பிரச்சாரம் செய்ய வேண்டிய நிலையில் இருந்த காரணத்தினாலே சற்று காலதாமத்தோடு நம் ஆலோசனை கூட்டத்தை இன்று நாம் கூட்டியிருக்கின்றோம். இன்றைக்கு எடப்பாடி தொகுதி என்றால் அந்த அதிமுகவுடைய கோட்டை என்பதை நிரூபித்து காட்டுகின்றீர்கள்.
இந்த எடப்பாடி சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருவரும் இன்றைக்கு எம்எல்ஏவாக பார்க்கின்றேன், கட்சியுடைய பொதுச் செயலாளராக பார்க்கின்றேன். நான் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கின்றேன். எல்லா இடத்திலும் எழுதியிருப்பது எடப்பாடி என்றுதான் எழுதியிருக்கின்றார்கள். ஒரு சில இடத்தில் தான் என் பெயரை எழுதியிருக்கின்றார்கள். 100க்கு 90% இடத்தில் எடப்பாடி எடப்பாடி என்றுதான் எழுதப்பட்டிருக்கின்றது. அப்படி என்றால் அந்த பதவிக்கு சொந்தக்காரர் இங்கே வந்திருக்கின்ற ஒரு அத்தனை பேரும் சொந்தக்காரர். எடப்பாடி என்று சொன்னாலே எடப்பாடியில் வசிக்கின்ற அத்தனை பேருக்கும் அந்த பெயர் பொருந்தும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய வெற்றி உங்கள் அனைவரையும் சாரும். ஆகவே 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தல் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் அனைவரும் போட்டியிட்டோம். அதிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர்களே அதிக வாக்குகள் பெற்று வெற்றி பெற்ற தொகுதி எடப்பாடி சட்டமன்ற தொகுதி. சுமார் 94,000 வாக்குகளை அளித்து வெற்றி பெறச் செய்தீர்கள். இது எதற்காக சொல்லி சொன்னால், இந்த முறை 1 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலே நாம் வெற்றி பெற வேண்டும். அந்த அளவுக்கு இந்த தொகுதியில் மக்கள் வைத்த கோரிக்கை பெரும்பாலும் முழுவதும் நிறைவேற்றி பெற்று தந்திருக்கின்றோம். அவள் குடிதண்ணீர் கேட்டார்கள். நகரத்திற்கும் ஒன்றியத்திற்கும் பேரூராட்சிக்கும் தடையில்லாமல் காவிரி தண்ணீரை கொடுத்தோம். நகரத்திலிருந்து கிராமம் வரை பேரூராட்சி வரை நல்ல சாலை வசதி வேண்டும் என்று கேட்டார்கள். அருமையான சாலை வசதிகளை கொடுத்திருக்கின்றோம். மருத்துவ வசதி வேண்டும் என்று கேட்டார்கள். அதையும் நாம் முழுமையாக நகரத்திலிருந்து ஒன்றிய பகுதி வரை செயல்படுத்தி கொடுத்திருக்கின்றோம். அது மட்டுமல்ல, கால்நடை மருத்துவமனை வேண்டும் என்று கேட்டார்கள். அதையும் நாம் கொடுத்திருக்கின்றோம். இன்றைக்கு பல்வேறு திட்டங்கள், ரேஷன் கடை எந்தெந்த பகுதி வேண்டும் என்று கேட்டார்களோ அதையெல்லாம் கொடுக்கப்பட்டு அதற்கு கட்டடத்தையும் கட்டி கொடுத்திருக்கின்றோம். பள்ளி கட்டிடம், உயர்நிலைப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளி, நடுநிலைப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி, கல்லூரி, பாலிடெக்னிக் கல்லூரி, இப்படி என்னென்ன கோரிக்கை மக்கள் வைத்தீர்களோ அத்தனையும் நிறைவேற்றி கொடுத்த ஒரே பகுதி நம்முடைய எடப்பாடி சட்டமன்ற தொகுதி.
தமிழ்நாட்டுக்கே ஒரு முன்மாதிரி தொகுதியாக எடப்பாடி சட்டமன்ற தொகுதி விளங்கி கொண்டிருக்கின்றது. இன்னும் நிறைய செய்யலாம், ஏன்னா அந்த அளவுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் தமிழ்நாடு முழுவதும் சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது எங்கே பார்த்தாலும் அதிமுக அலைதான் இன்றைக்கு வீசிக்கொண்டிருக்கின்றது, கூட்டணி அலைதான் வீசிக்கொண்டிருக்கின்றது. தமிழகத்திலே 39 நாடாளுமன்றம், பாண்டிச்சேரி 1, 40 நாடாளுமன்றம், விளவங்கோடு சட்டமன்ற இடைத்தேர்தல் அனைத்திலும் அதிமுக கூட்டணி வெற்றி பெறும். 40க்கு 40 நாம் வெற்றி பெறுவோம். இந்த ஆலோசனை கூட்ட நிகழ்ச்சியை பார்க்கின்ற பொழுது 1 லட்சம் இல்ல, அதற்கு மேற்பட்ட வாக்குகளை நாங்கள் பெற்று தருவோம் என்று முகமலர்ச்சியோடு எழுச்சியோடு இங்கே அமர்ந்து இந்த கூட்டத்தை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். இதிலே எல்லோரும் எனக்கு அடையாளம் தெரியும். நான் உங்களோடு பயணித்தவன். 1989 உங்களோடு குடும்பத்தில் ஒருவனாக இருந்து இன்று வரை உங்களுக்கு நான் பணியாற்றி கொண்டிருக்கின்றேன். அதே போல எப்பொழுது தேர்தல் வந்தாலும் மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுது சட்டமன்ற உறுப்பினர்களாக அறிவித்தார்கள், வேட்பாளர் அறிவித்தார்கள், நாடாளுமன்ற வேட்பாளர் அறிவித்தார்கள். அப்பொழுதெல்லாம் என்னுடைய வெற்றிக்கு அரும்பாடுபட்ட அத்தனை நிர்வாகிகளும் இங்கே அமர்ந்திருக்கின்றீர்கள். உங்களுக்கு எத்தனை முறை நன்றி சொன்னாலும் ஈடாகாது. இந்த நிலைக்கு உயர்ந்ததற்கு நீங்கள் தான் காரணம், உங்களுடைய உழைப்பு தான் காரணம். நீங்கள் என் மீது வைத்த பாசத்தின் அடிப்படையிலே எனக்கு இவ்வளவு பொறுப்பை வழங்கி இருக்கின்றீர்கள். இந்த பொறுப்பின் மூலமாக தமிழ்நாட்டிலே இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் கூட்டணி சார்பாகவும் 39 வேட்பாளரை நாம் நிறுத்தப்பட்டிருக்கின்றோம். பாண்டிச்சேரியிலே கழகத்தின் சார்பாக வேட்பாளர் நிறுத்திருக்கின்றோம். விளவங்கோட்டிலே நம்ம இடைத்தேர்தலே அதிமுக சார்பாக வேட்பாளர் நிறுத்திருக்கின்றோம். அத்தனை பேரும் வெற்றி பெற வேண்டும் என்றால் கடினமான கடினமான உழைப்பு தேவை. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர்கள் ஆட்சி அதிகாரம் இருக்கின்றது. வேண்டுமென்றே திட்டமிட்டு இன்றைக்கு அந்த ஆட்சி அதிகாரத்தை வைத்து தில்லுமுள்ளு செய்து வாக்குகளை பெறுவதற்கு முயற்சி செய்வார்கள். அத்தனையும் வந்திருக்கின்ற நிர்வாகிகள், கூட்டணி கட்சி சேர்ந்த நிர்வாகிகள் முறியடித்து நம்முடைய வேட்பாளரை வெற்றி பெற செய்ய வேண்டும். நம்முடைய வெற்றி வேட்பாளர் அறிவிச்சார் பி விக்னேஷ் அவர்கள் ஒரு இளைஞர், வேகமாக துடிப்பாக செயல்படக்கூடிய ஆற்றல் மிக்கவர். ஆக ஒரு இளைஞர் எதிர்காலத்திலே வர வேண்டும்.
வாழையடி வாழையாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று சொன்னால் இளைஞர்களுடைய பங்களிப்பு மிக மிக முக்கியம். அதனால்தான் இளைஞர்களை சேர்ந்து தேர்ந்தெடுத்து அறிவிச்சார் பி விக்னேஷ் அவர்களை சேலம் நாடாளுமன்ற தொகுதி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி வேட்பாளராக அறிவித்திருக்கின்றோம். அவரை தமிழ்நாட்டிலேயே அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற நாடாளுமன்ற தொகுதி சேலம் நாடாளுமன்ற தொகுதி என்று அடையாளம் காட்டப்பட வேண்டும். இன்றைக்கு தேர்தல் அறிவித்து விட்டார்கள். இப்பொழுது வாக்குகள் சேகரித்துக் கொண்டிருக்கின்றோம். முதற்கட்டமாக நீங்கள் வாக்காளர் சந்தித்து வாக்குகள் சேகரிப்பதாக எனக்கு தகவல் கிடைத்துள்ளது. இரண்டாம் கட்டம், மூன்றாம் கட்டம் என்று இன்றைக்கு பகுதி பகுதியாக நேரடியாக வாக்காளர் பெருமக்களை நாமும் கூட்டணி சேர்ந்த தலைவர்கள் தொண்டர்களோடு அழைத்து சென்று வாக்குகளை சேகரிக்க வேண்டும். அதேபோல வாக்குப்பதிவு நடைபெறுகின்ற பொழுது நமக்கு விழக்கூடிய வாக்குகள் சிந்தாமல் சிதறாமல் எங்கிருந்தாலும் அழைத்து வந்து பதிவு செய்ய வேண்டும். 2021 சட்டமன்ற தேர்தலில் 86% வாக்குகளை சதவீத வாக்கு பதிவு செய்யப்பட்டது. இப்பொழுது 90% வாக்குகள் பதிவு செய்ய வேண்டும். நீங்கள் எந்த அளவுக்கு வாக்கு சதவீதம் பதிவு வாக்கு அதிகமான பதிவு செய்யப்படுகிறதோ அந்த அளவுக்கு வாக்கு வித்தியாசம் இருக்கும். அதையெல்லாம் நீங்கள் உன்னிப்பாக கவனித்து நமக்கு விழக்கூடிய வாக்குகளை தவறாமல் நம்முடைய வேட்பாளருக்கு இரட்டை சின்னத்திலே கிடைக்க நீங்கள் பாடுபட வேண்டும். அதோடு பூத் கமிட்டி உறுப்பினர் போட்டிருக்கிறோம், மகளிர் குழு அமைச்சிருக்கிறோம், பாசறை குழு அமைச்சிருக்கிறோம். எல்லா ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர், பேருலக செயலாளர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், அவர்கள் கூட்டணி கட்சி நிர்வாகிகளோடு எல்லாம் இவர்களை அழைத்து வாக்குகளை சேகரிக்க வேண்டும். இதுக்கு தான் இந்த அமைப்பை ஏற்படுத்தியிருக்கிறோம். இதுவரை தமிழகத்தில் எந்த கட்சியும் இப்படிப்பட்ட அமைப்பை ஏற்படுத்தல. நாம் தான் பூத் வாரியாக தெளிவான கமிட்டியை அமைத்திருக்கின்றோம். ஆகவே கமிட்டி உறுப்பினர்கள் முழுமையாக தங்களை இந்த தேர்தல் பணியில் ஈடுபடுத்தி நம்முடைய வேட்பாளர் வெற்றி பெறுவதற்கு நீங்கள் உறுதுணையாக திகழ வேண்டும். தேர்தல் நேரத்தில் பூத் ஏஜெண்டா இருக்கிறவங்க வெளியே வரக்கூடாது. பூத் ஏஜெண்டா வெளியில் வந்தீங்களா கள்ள ஓட்டு போட்டுருவாங்க. ஆகவே பூத்தில் அமர்ந்து பணியாற்றக்கூடிய அந்த பூத் கமிட்டியில் இருக்கின்ற உறுப்பினர்கள் தெளிவானவர்களாக அமர வையுங்கள். வெளியிலே அதற்காக வருகின்ற வாக்காளர்களை அவர்களுக்கு முறையாக வாக்களிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி தாருங்கள். அப்படி இருந்தால் தான் நம்முடைய வேட்பாளர் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற முடியும்.
அது மட்டும் இல்லாமல் கூட்டணி கட்சியும் நீங்கள் தவறாமல் அழைத்து சென்று வாக்குகள் சேகரிக்க வேண்டும். இந்த தொகுதி பொறுத்த வரைக்கும் வேளாண்மை தொழில், கைத்தறி, நெசவு மூன்றுமே இருக்கின்றது. இன்றைக்கு இந்த ஆட்சி வந்த பிறகு இன்றைக்கு தண்ணீர் இல்லாமல் வறண்டு போச்சு. விவசாயம் போதிய வருமானம் இல்லை, நெசவு தொழில் முடங்கி போச்சு. இன்றைக்கு பவர்லூம் மத்திய மாநில அரசு சரியான நடவடிக்கை எடுக்காத காரணத்தில் அந்த தொழில் செய்கின்றவர்கள் பெரு நஷ்டத்துக்குள்ளாகி இன்றைக்கு முதலாளியும் இன்றைக்கு மிக கஷ்டத்துக்கு தள்ளப்பட்டு விட்டார். தொழிலாளிக்கு வேலைவாய்ப்பு இல்லாமல் இன்றைக்கு கஷ்டப்பட்டுகின்ற சூழ்நிலையை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய வேட்பாளர் வெற்றி பெற வேண்டும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது கைத்தறி தொழில் சிறந்தது. அதற்காக மானியம் கொடுத்தோம், நிறைய மானியம் கொடுத்தோம். கைத்தறி தொழிலை காப்பாற்றணும். கைத்தறி நெசவாளருக்கு பசு வீடுகள் கட்டி கொடுத்தோம், பல்வேறு உதவிகளை கொடுத்தோம். பெடல் தறிக்கு மானியம் கொடுத்தோம், கைத்தறி நெசவாளர்களுக்கு கடன் அளித்தோம். அதே வேற விசைத்தறி தொழில் செய்கின்றவர்கள் கடும் நெருக்கடிக்கு உள்ளாகிவிட்டார்கள். இன்னைக்கு பல இடத்துல அந்த தொழிலே செய்ய முடியாம அந்த தறியெல்லாம் இன்றைக்கு எடைக்கு போடுகின்ற ஒரு சூழ்நிலை பார்க்கிறோம். அப்படிப்பட்ட அவலங்களை இந்த ஆட்சியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பிரதான தொழிலாக இருக்கின்ற கைத்தறி, விசைத்தறி, வேளாண் மூன்றுமே பாதிக்கப்பட்ட ஆட்சி திமுக ஆட்சியில். அதோட இந்த இதில் 100 ஏரி திட்டத்தை நான் கொண்டாந்தேன். 3 ஆண்டுல கிடப்பில் போட்டாங்க. முதற்கட்டமாக 6 ஏரிகள் முதற்கட்டமாக நான் திறந்து வைத்து 6 ஏரிகளுக்கு நீரை நிரப்பினேன். அதுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்த திமுக வேண்டுமென்றே திட்டமிட்டு அண்ணா திமுக ஆட்சியில் கொண்டு வந்த திட்டம் என்ற காரணத்திற்காக கிடப்பில் போட்டாங்க. இதை வேகமாக செஞ்சிருந்தா ஒரே வருஷத்தில் முடிச்சிருக்கலாம். அப்படி ஓராண்டுல முடிச்சிருந்தா உபரி நீரா மேட்டூர் அணையிலிருந்து வெளியேறி கடலில் போய் கலந்தது. அதையெல்லாம் நீரேற்றின் மூலமாக ஏரிகள் குளங்கள்லாம் நிரப்பியிருந்தா இப்போ வறட்சி, இந்த ஆண்டு கடுமையான வறட்சி வேற இருக்குது. குடிநீர் பிரச்சனை ஏற்படும். வேளாண் பெருமக்களுக்கு தேவையான வேளாண் பணி செய்ய நீர் கிடைக்காது. ஆக இதற்கெல்லாம் யார் காரணம்? திமுக தான் காரணம். இன்றைய ஆட்சியாளர்கள் உடனடியாக இந்த திட்டத்தை நிறைவேற்றப்பட்டிருந்தால் உபரியாக கடலிலே கலக்கின்ற நீரை நம்முடைய பகுதியில் இருக்கின்ற ஏரி, குளம், குட்டையெல்லாம் நிரப்பி நிலத்தடி நீரை உயர்த்திருக்கலாம். அப்படிப்பட்ட துரோக ஆட்சிக்கு இந்த தேர்தலில் தகுந்த பதிலடி கொடுத்தே ஆக வேண்டும். உங்களோட தொழிலெல்லாம் பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய வெற்றி வேட்பாளர் சகோதரர் பி விக்னேஷ் அவர்கள் வெற்றி பெற்றே ஆக வேண்டும்.
அதோடு இன்றைய தினம் தமிழ்நாட்டில் வேணுமென்னே திட்டமிட்டு ஒரு தவறான செய்தியை பரப்பிட்டு வராங்க. 1000 ரூபா குடும்ப தலைவிக்கு திமுக ஆட்சியில் கொடுத்துருக்குறாங்க. அது எப்படி கொடுத்தாங்கன்னு முதல்ல பார்க்க வேணும். பல முறை நான் சட்டமன்றத்தில் இதை பேசி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர்கள் சட்டமன்றத்தில் பேசி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுக்கூட்டத்தில் பேசி அழுத்தம் கொடுத்த காரணத்தினால்தான் 27 மாதம் கழித்து தான் இந்த திட்டத்தை நிறைவேற்றாங்க. இந்த திட்டம் வருவதற்கு காரணம் அண்ணா திமுக கட்சி. அண்ணா திமுக கட்சி மட்டும் இல்லாவிட்டால் இந்த குடும்ப தலைவிக்கு மாதந்தோறும் 3000 ரூபாய் உரிமை தொகை கிடைத்திருக்காது. அதை கொண்டு வந்து கொடுப்பதற்கு காரணமாக இருந்தது அண்ணா திமுக கட்சி. இன்றைய தினம் ஊர் ஊரா போறாங்களாம் திமுக காரன். போய் சுவரில் விளம்பரம் பண்ணும்போது அவர்கள் ஏதாவது அந்த குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய் பெறுகின்ற உறுப்பினராக இருந்தால் இந்த செவரை விடுவீங்கன்னா பணத்தை நிறுத்துகிறதாக மிரட்டுகிறார்கள். நிச்சயமா யாராலையும் எங்களுடைய குடும்ப தலைவிக்கு கொடுக்கின்ற தொகை நிறுத்த முடியாது. நிறுத்தினால் நான் அது பொறுப்பு. நான் சட்டமன்றத்திலே விட மாட்டேன். நான் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்றேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் விடாது. இப்படி மக்களை வாட்டி வதைத்து அதிகாரத்தை பயன்படுத்தி இன்றைக்கு சின்ன வரை சொன்னால் வெட்கக்கேடல்ல. இப்படி வாக்குகளை பெற வேண்டுமா? நாங்கள் அப்படி ஒருபோதும் இந்த தொகுதியிலே வாக்கு பெற்றதே கிடையாது. நாங்கள் செய்த சாதனையை சொல்லுவோம். அது விருப்பப்பட்டா எங்களுடைய சின்ன வரைவோம், இல்லைன்னா வரைய மாட்டாங்க. இதுதான் அண்ணா திமுகவுடைய கட்சியுடைய நோக்கம். திமுக அப்படி அல்ல, அராஜக ஆட்சி. எப்பொழுது ஆட்சிக்கு வந்தாலும் அராஜக ஆட்சி, அதிகாரத்தினுடைய பலத்தை காட்டுகிறார்கள். தாய்மார்களே, எதற்கும் அஞ்ச வேண்டியதில்லை. இந்த 1000 ரூபாய் உரிமை தொகை உங்களை எவராலும் நிறுத்த முடியாது. நிறுத்தினால் அந்த அதிகாரி சஸ்பெண்ட் ஆகி டிஸ்மிஸ் ஆகிவிடுவார். எந்த அதிகாரி உங்களுடைய குடும்ப தலைவிக்கு கொடுக்கப்படுகின்ற அந்த உரிமை தொகை 1000 ரூபாய் நிறுத்தப்பட்டால் அவருடைய அந்த அதிகாரியுடைய பணி போயிடும். இன்னும் சும்மா கொடுக்கல, சட்டம் இயற்றி தான் கொடுத்திருக்கிறாங்க. அதற்கு என்னென்னோ காரணம் கற்பிக்கிறாங்க. அந்த மக்களை பார்த்து, பெண்களை பார்த்து ஏதோ பேசுகிறார்கள். எதுக்கும் பயப்பட வேண்டாங்க, நான் இருக்கிறேன்.
நான் முதலமைச்சராக இருந்துவேன், கட்சிக்கு பொதுச் செயலாளராக இருக்கிறேன். இங்க மட்டுமில்ல, தமிழ்நாட்டில் எந்த குடும்ப தலைவிகளும் மாதந்தோறும் 1000 ரூபாய் உரிமை பெறுகின்ற எந்த பெண்களும் பயப்பட வேண்டாம், குடும்ப தலைவர்கள் பயப்பட வேண்டாம். யாராவது இப்படி சொல்லி வாக்கு சேகரிக்க வந்தால் உடனடியாக கழக நண்பரிடத்தில் சொல்லுங்கள், சம்பந்தப்பட்ட அதிகாரிகிட்ட சொல்லி நடவடிக்கை எடுக்கப்படும். அதோட அதிமுக ஆட்சி வந்தா உடனே நான் கொடுத்திருப்போம். அதிமுக தேர்தல் அறிக்கையிலையும் குறிப்பிட்டிருந்தோம், ஆட்சிக்கு வந்தவுடன் எல்லா குடும்ப தலைவர்களுக்கும் 1000 ரூபாய் ஊக்கத்தொகை மாதந்தோறும் கொடுக்கப்படும் என்று சொன்னோம். ஆனா நம்ம பகுதியில் ஓட்டு போட்டீங்க, பல பகுதியில் வாக்கு சரியா நமக்கு விழாத காரணத்தினால நமக்கு குறைந்த எண்ணிக்கையில் தான் வெற்றி பெற்றது. ஆனால் 520 அறிவிப்புகளை கவர்ச்சிகரமாக அறிவித்துவிட்டு ஆட்சிக்கு அமர்ந்த கட்சி திமுக கட்சி. இதுவரைக்கும் நிறைவேற்றவே இல்லை, ஒரு 10% கூட நிறைவேற்றல, அத்தனையும் பொய். 100 நாள் வேலை திட்டம் 180 நாளா உயர்த்தினாங்க, யாருக்கு உயர்த்தல? ஆட்சிக்கு வந்து சம்பளம் உயர்த்தப்படும் நாங்க 100 நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிகின்ற பெண் ஊழியர்களுக்கு, அதுவும் இல்லை. விலையில்லா கறவை விலையில்லா ஆடுகள் கொடுத்தோம், நிறுத்திட்டாங்க. விலையில்லா கோழி கொடுத்தோம், நிறுத்திட்டாங்க. நம்முடைய பள்ளி மாணவ மாணவிகளுக்கு லேப்டாப் கொடுத்தோம், அதையும் நிறுத்திட்டாங்க. அம்மா இருசக்கர வாங்கினோம், அதையும் நிறுத்திட்டாங்க. ஆக கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றல, நாம கொடுத்த திட்டத்தையும் நிறுத்திட்டாங்க. தாலிக்கு தங்கம் ஒரு பவுன் 50,000 ரூபாய், திருமண உதவி திட்டத்தில் 50,000 ரூபாய், 25,000 ரூபாய் நாம வழங்கினோம், அந்த திட்டத்தையும் நிறுத்திட்டாங்க. ஆக இந்த ஆட்சி வந்த பிறகு நிறுத்தப்பட்டதெல்லாம் சாதனை படைச்சிருக்கிறாங்க. இதுதான் திமுகவினுடைய 3 ஆண்டு கால ஆட்சியினுடைய, திராவிட மாடல் ஆட்சியினுடைய சாதனை. அண்ணா திமுக அப்படி அல்ல, ஒரு நல்ல திட்டம் என்று சொன்னால் அதை தொடர்ந்து நாங்கள் செயல்படுத்துவோம். அது அண்ணா திமுகவுடைய கொள்கை. திமுக அப்படிப்பட்ட கொள்கையே கிடையாது. இன்னைக்கு அரசியல் கால் புடிச்ச காரணமாக அம்மா மினி கிளினிக் மூடிட்டாங்க. 2000 அம்மா மினி கிளினிக் தமிழ்நாடு முழுவதும் திறந்தோம். நம்முடைய தொகுதியில பல இடத்துல திறந்தோம். அதுவும் அரசியல் கால் பிடிச்ச காரணமாக அந்த ஏழை எளிய மக்களுக்கு அந்த பகுதியிலேயே அம்மா மினி கிளினிக் திறக்கப்பட்டு அங்கே சிகிச்சை அளித்திருந்தோம். அந்த திட்டத்தையும் ரத்து பண்ணிட்டாங்க. இப்படி பல திட்டங்களை ரத்து பண்ண அரசாங்கம் விடியா திமுக அரசு. அது மட்டும் இல்ல, நம்ம அரசு பள்ளியை படிக்கின்ற மாணவ செல்வங்கள் MBBS doctor ஆகணும், பல் மருத்துவர் ஆகணும், 7.5% உள்ளடக்கு உள்ள இடஒதுக்கீடை கொண்டு வந்து சட்டம் இயற்றப்பட்டு அமுல்படுத்தப்பட்டு இன்னைக்கு 2160 பேர் படிக்கிறாங்க. நம்ம தொகுதியிலிருந்து மட்டும் கிட்டத்தட்ட இது வரைக்கும் ஒரு 35-40 பேர் இந்த 7.5% உள் இடஒதுக்கீட்டில் இடம் கிடைச்சி MBBS படிக்கிறாங்க, பல் மருத்துவராக படிக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு சாதனை.
ஆக இப்படிப்பட்ட சாதனை தொடர வேண்டும். நம்முடைய சேலம் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட எடப்பாடி சட்டமன்ற தொகுதியிலே மத்திய அரசிடமிருந்து கிடைக்க வேண்டிய திட்டங்கள் எல்லாம் பெறுவதற்கு அறிவிச்சார் விக்னேஷ் அவர்களுக்கு இரட்டை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும். அவர் கூட இங்கே வருவதா இருந்தது. ஆனால் ஏற்கனவே புரோகிராம் போட்டு எல்லா பகுதியிலையும் வாக்கு சேகரிக்க வேணும். நாள் குறைவான நாள், ஒரு தொகுதிக்கே 3 நாள் தான். அதனால் அவர் இங்கே வர முடியல. காலையில் என்னோடு வந்து மார்க்கெட்டில், சேலம் மார்க்கெட்டில் ஒவ்வொரு கடையாக அங்கே இருக்கின்ற ஏழை மக்கள், காய்கறி வியாபாரிகளை சந்தித்து நாங்கள் வாக்கு சேகரித்தோம். என்னோடு அறிவிச்ச விக்னேஷ் வந்து வாக்கு சேகரித்தார். இங்கேயும் வரனாரு, வேண்டாம், ஏற்கனவே போட்ட புரோகிராம் கேன்சல் பண்ணாதீங்க, நீ எல்லா அனுமதி வாங்கியிருக்கிறீங்க, எல்லா ஏற்பாடும் அந்த பயிர்க்கின்ற கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் உங்களை வரவேற்க பெண்கள் வாக்காளர் தயாராகின்ற காரணத்தினாலே இந்த பகுதிக்கு வர வேண்டாம், நானே பார்த்துக்கொள்ள என்று சொல்லி தான் நம்முடைய வேட்பாளரை அந்த பகுதியிலே வாக்கு சேகரித்து சொல்லிட்டேன். எடப்பாடி சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் இங்க இருக்கிற அத்தனை பேரும் வேட்பாளர்கள், அவருமே எல்லாரும் வேட்பாளர். ஆகவே அந்த தகுதியின் அடிப்படையில் தான் அவர்கள் வாக்கு சேகரிக்கிறார். வேட்பாளர் வந்துதான் வாக்கு சேகரிக்கின்ற அவசியம் இல்லை. ஏன்னா அத்தனை பேரும் வேட்பாளராக நான் பார்க்கின்றேன். நீங்கள் வேட்பாளராக இருந்தால் எப்படி தேர்தல் பணியாற்றி வாக்குகளை சேகரிப்பலோ அதை விட கூடுதலான வாக்கு சேகரிக்கக்கூடிய திறமை உங்களிடத்தில் இருக்குது. எனக்கு நல்லா தெரியும், உங்களோட பழகி இருந்த காரணத்தினால. ஆகவே அத்தனை பேரும் நம்முடைய வேட்பாளர் வெற்றி பெறுவதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். இன்றைக்கு தமிழ்நாட்டில் 39 நாடாளுமன்ற தொகுதி இருந்தாலும் சேலம் நாடாளுமன்ற தொகுதி இன்றைக்கு ஒரு முக்கியமான தொகுதி. அந்த தொகுதி இன்றைக்கு இந்திய நாடே திரும்பி பார்த்து கொண்டிருக்கின்றது. இந்திய நாடு மட்டும் தமிழ்நாடு வெளிநாட்டில் இருக்கின்றோர் பார்த்து கொண்டிருக்கின்றார். அத்தனை பேரும் பார்க்கின்ற விதமாக 39 நாடாளுமன்றம் தமிழகத்திலே, பாண்டிச்சேரி 1, 40 நாடாளுமன்றத்திலே அதிக வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற்ற வேட்பாளர் நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி கட்சி வெற்றி வேட்பாளர் சார் பி விக்னேஷ் அவர்கள்தான் அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார் என்ற சூழ்நிலையை உருவாக்க வேண்டும் என்று கேட்டு, எனக்கு தொண்டை புண்ணாகி போச்சு, அதிக நேரம் பேச முடியல. கரூர் கூட்டத்தில் போய் பேசி, மறுபடியும் நாமக்கல் கூட்டத்தில் பேசி, ஈரோடு ரூபா மேட்டுப்பாளையம் போய் தங்கி, அங்கிருந்து நாளைக்கு நீலகிரி பேசி, மேட்டுப்பாளையம் பேசி, கோயம்புத்தூர் பேச வேணும். ஆகவே இன்னும் நிறைய பேச வேண்டியது இருக்குது. இருந்தாலும் காலத்துடைய நேரம் கருதி இவ்வளவு நேரம் பேசு என்னுடைய ஆலோசனைகளை கேட்ட அத்தனை கழக நிர்வாகிகளுக்கும், கூட்டணி கட்சி சேர்ந்த தலைவர்களுக்கும், நிர்வாகிகளுக்கும், நன்றி தெரிவித்து நாம் தேனீக்களை போல எருமை போல சுறுசுறுப்பாக செயல்பட்டு நாம் வெற்றி பெற வேண்டும். நம்முடைய வெற்றி சரித்திர வெற்றியாக இருக்க வேண்டும். சேலத்தில் வெற்றி சரித்திர வெற்றியாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, இங்கே நம்ம எதிர்த்து போட்டியிடுகின்ற வேட்பாளர் திமுக வேட்பாளர் யாருன்னு உங்களுக்கு தெரியும். அண்ணா திமுகவிலிருந்து போனவர். அங்க வேட்பாளரே கிடைக்கல. அண்ணா திமுகவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட வேட்பாளர் தான் நம்முடைய வேட்பாளர் எதிர்த்து நிற்கிறார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டன் நிர்வாகி ரத்தத்தை வீர்வையாக சிந்தி உழைத்து திருச்செங்கோட்டிலே அடையாளம் காட்டப்பட்டவர் தான் இன்றைக்கு திமுக வேட்பாளர். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒப்பற்ற தலைவர் புரட்சித் தலைவி அம்மா அவரை அமைச்சராக்கி அடையாளம் காட்டப்பட்ட கட்சி அண்ணா திமுக கட்சி. இன்றைக்கு அடையாளம் காட்டப்பட்ட காரணத்தினால்தான் திமுகவில் இந்த பதவியை கொடுத்திருக்காங்க. ஆக நம்முடைய உழைப்பை வாங்கி மற்றவர்களுக்கு விசுவாசமாக இருப்பு துரோக செயலில் ஈடுபட்டவர்களுக்கு இந்த தேர்தலிலே தகுந்த பதிலடி கொடுக்கப்பட வேண்டும். இவர் மட்டும் இல்ல, பல பேர் அண்ணா திமுக போனவங்க தான். அங்க கோயம்புத்தூர்ல அண்ணா திமுக மேயரா இருந்தார், திமுக போய் நிற்கிறார். கரூர்ல அண்ணா திமுக இருந்தார், திமுக போய் நிற்கிறார். இப்படி அங்க ஆள் இல்லாத கட்சி, என்னமோ ஆள் இல்லாத டீ கடையில டீ ஆத்தின மாதிரி திமுகவுக்கு இன்றைக்கு அங்க ஆள் கிடையாது. அண்ணா திமுகவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டவர்கள் தான் இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் போட்டியிடுகிறார்கள். அதே போல சட்டமன்றத்தில் அமைச்சர் பார்த்தீங்கன்னா அண்ணா திமுகவிலிருந்து கட்சி மாறி போய் 8 பேர் அமைச்சராக இருக்கிறார். அடையாளம் காட்டப்பட்டது அண்ணா திமுக, பதவி அணைப்பது திமுக. அதுபோல பல சட்டமன்ற உறுப்புகள் அண்ணா திமுகவிலிருந்து விலகி போய் அங்க எம்எல்ஏ ஆயிருக்கிறாங்க. ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது மக்களுக்காக சேவை செய்கின்ற இயக்கம், மக்களுக்காக உழைக்கின்ற இயக்கம். ஆகவே இங்கே யாரெல்லாம் அடையாளம் காட்டப்பட்டார்களோ, யாரெல்லாம் அந்த இயக்கத்திற்கு துரோகம் செய்தார்களோ அவர்களுக்கெல்லாம் இந்த தேர்தல் மூலமாக தகுந்த பதிலடி நீங்கள் கொடுக்க வேண்டும், கொடுக்க வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
சொல்ல, ஆகா இதுக்கு மேலே இங்கே நின்னோம்னா நம்ம வண்டவாளம் தண்டவாளத்தில் ஏறிடும்னு.